ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். நான் இப்போ வந்து கௌரி அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறேன். அவங்க எங்கள் மாமியாரை பார்க்க ஊருக்கு போகிறதுனால ஸ்நாக்ஸ் கொஞ்சம் வாங்கலான்னு வந்தேன். அவங்க இன்றைக்கி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்கிறாங்க. இன்றைக்கி நான் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு கேட்டிங்கனாக்கா, கருவேப்பிலை ஊறுகாய் போட்டிருக்காங்க, அப்புறம் மாங்காய் ஊறுகாய், அப்புறம் அந்த புளிக்குழம்பு, வத்த குழம்பு வத்த குழம்பு வச்சுருக்குறாங்க. அப்புறம் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமானது இந்த லட்டு லட்டு அந்த சத்து மாவில் லட்டு போட்டிருக்காங்கப்பா. சாப்பிட்டு பார்க்க சொன்னாங்க, தீந்துருச்சாம். நான் வந்து வாங்குறதுக்கு தான் வந்தேன், தீந்துருச்சு. ஆனால் ஒன்று சாப்பிட கொடுத்துருக்காங்க. இது ஓசியில் தான் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அருமையாக இருக்குப்பா. உண்மையுமே சொல்கிறேன், ஹெல்த்தி ஃபுட்டு. நான் வந்து மார்னிங் எப்பயுமே சாப்பிட்றதில்ல. அதனாலேயே அவங்க எனக்கு எப்பயுமே கேர் எடுத்து எனக்காகன்னு ஏதாச்சும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுப்பாங்க. இதை மட்டும் சாப்பிடு ரோஜா, உனக்கு ஒரு நாள் ஃபுல்லாக எனர்ஜியாக இருக்கும் அப்படி சொல்லுவாங்க. அந்த லட்டு சாப்பிட்டேன், செம சூப்பராக இருக்குங்க. அப்புறம் ஓலை பகோடா பாருங்கள், ஓலை பகோடா ஓலை பகோடா இதோ இருக்குது. இது வந்து முறுக்கு முறுக்கு இது இது வந்து காராசேவா காராசேவு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன சோளம் இருக்கு இல்லைங்களா, அதில் அவலுங்க. எல்லாமே அவங்க ப்ரைஸ் லிஸ்ட்டோட விலை போட்டிருக்காங்க தான். வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. பொடி வகையில் பார்த்தீங்கன்னா பூண்டு பொடி, பிரண்டை பொடி, அடுத்தது முருங்கைக்கீரை பொடி, அப்புறம் சத்து மாவு இதை வச்சுருக்காங்க. மாவாகவும் தருவாங்க, அந்த லட்டு மாதிரியும் பிடிச்சி தருவாங்க. உண்மையுமே சொல்கிறேங்க, நமக்கு ஹெல்த்தியாக இருக்கணும். நான் இன்றைக்கி வரைக்கும் உண்மையுமே ஹாஸ்பிட்டல் நான் போய் மாத்திரை மருந்து எடுத்தது கிடையாது. பிபி சுகர் கிடையாது. லைட்டாக இந்த மாதிரி ஒரு சத்து மாவு, சத்து கஞ்சி அப்படி சாப்பிட்டு ஏதோ என் உடம்ப நான் பாதுகாத்துக்கிறேன், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், அவங்க வச்சுருக்க ஊறுகாய் ஐட்டம்ஸ்லாம் பாருங்கள், எல்லா ஊறுகாயும் வச்சுருக்காங்கங்க. நம்ம தான் வாங்கி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உணவில் சேர்த்துக்கிட்டோம்னா, ஊறுகாய்னா எல்லாருமே பயப்படுவாங்க. ஆனால் இவங்க எல்லாமே வந்து சுத்தமான முறையில் அழகாக செய்கிறதுனாலையும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கிறதுனாலையும் எல்லாரும் வாங்கி பயன் பெறுங்க. நன்றி, வணக்கம்.